வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் உவமை கவிஞர் சுரதா அவர்கள் எழுதிய தேன்மழை என்ற கவிதை தொகுப்பிலிருந்து தலைமை தாங்கும் தமிழ் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையையும் அதற்கான முழுமையான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். முன்னதாக சுரதா அவர்களை பற்றிய சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் பிறந்த ஊர் நாகப்பட்டினத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழையனூர் என்ற ஊர். இவருடைய அப்பா நெசவாளராக இருந்தவர். அவரோட பேர் திருவேங்கடம், அம்மாவோட பேர் சண்பகம் அம்மையார். கவிஞருடைய இயற்பெயர் ராஜகோபால் அப்படிங்கிறது. இவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் மறைந்த 1921ஆம் வருஷத்தில் நவம்பர் மாதம் 23ஆம் நாள் பிறந்தார். இவருடைய பள்ளி படிப்பு ராஜாமடம், ஒரத்தநாடு ஆகிய பகுதிகளில் இடம்பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இலக்கண பெரும்புலவராக இருந்த சீர்காழி அருணாச்சல தேசிகர், மெய்யக்கோனார் இவங்ககிட்டையெல்லாம் முறையாக தமிழ் படிக்கிறாரு சுரதா. 1941ஆம் வருஷம் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களோட தொடர்பு கொண்டு அவர் கூடவே 3 வருஷம் நெருங்கி பழகிட்டு இருக்காரு. அப்படி பழகி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பாரதிதாசனுடைய உண்மையான பேரான சுப்புரத்தினம் என்பதோட சேர்த்து சுப்புரத்தின தாசன் அப்படின்னு தனக்கு ஒரு புனைப்பெயரை சுரதா வச்சுக்கிறாரு. அந்த சுப்புரத்தின தாசன் அப்படிங்கிறதுனுடைய சுருக்கம்தான் சுரதா அப்படிங்கிறது. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட காவியம், இலக்கியம் அப்படின்னு 2 கவிதை ஏடுகளை இவர் நடத்திட்டு வந்தார். ரெண்டுமே கவிதை உலகத்தில் மிகப்பெரிய புரட்சி செய்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய 24வது வயசுலேயே திரைப்பட வசனகர்த்தாவாகவும் பாடல் ஆசிரியராகவும் பணியாற்ற தொடங்கியவர் அப்படின்னு சுரதாவுடைய சிறப்புகளை சொல்கிறாங்க. உவமை சொல்கிறதுல இவரை யாருமே வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான உவமைகளை கையாளக்கூடிய காரணத்தினால தான் இவரை உவமை கவிஞர் அப்படின்னு சிறப்பு பெயர் வச்சு அழைக்கிறாங்க. இப்போ நாம் தேன்மழை அப்படிங்கிற கவிதை தொகுப்பிலிருந்து தலைமை தாங்கும் தமிழ் என்ற தலைப்பில் அமைந்த கவிதையையும் அதற்கான முழுமையான விளக்கத்தையும் நாம் இப்போ பார்க்கலாம். இந்த உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் தமிழ் மொழி போல சிறப்பான முதன்மையான மொழி எங்கேயுமே கிடையாது. அந்த வகையில் தமிழ்தான் தலைமை தாங்குகிறது, முதலிடத்தில் இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை ஆணித்தரமாக பதிவு பண்ணுறாரு சுரதா. இப்போது கவிதைக்குள்ளே நாம் போகலாம். படுத்திருக்கும் வினாக்குறி போல் மீசை வைத்த பாண்டியர்கள் வளர்த்த மொழி. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள்னு கேள்விப்பட்டிருப்போம். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு 3 சங்கங்கள் இருந்துச்சு. இந்த 3 சங்கங்கள் மூலமாக தமிழானது வளர்க்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இந்த 3 சங்கங்களும் இருந்த பகுதியாக பாண்டிய நாடாகிய மதுரையை சொல்கிறாங்க. அந்த மதுரையை அரசாட்சி பண்ணிட்டு இருந்தவங்க அந்த காலகட்டத்தில் பாண்டியர்கள். அப்படியாக பாண்டியர்கள் வளர்த்த மொழி தான் தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாண்டியர்களுடைய மீசையை பற்றி சொல்லும்போது படுத்திருக்கக்கூடிய வினாக்குறி மாதிரி, வினாக்குறினா கேள்விக்குறி, ஒரு கேள்விக்குறியானது படுக்க போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரியாக மீசை வைத்தவர்கள் தான் பாண்டியர்களாம். அப்படிப்பட்ட பாண்டியர்களால் வளர்க்கப்பட்ட மொழி தான் இந்த தமிழ் மொழி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போது இங்கே பாண்டியர்களுடைய மீசையை வினாக்குறியோட ஊமைப்படுத்துகிறாரு உவமைக் கவிஞர் சுரதா. படுத்திருக்கும் வினாக்குறி போல் மீசை வைத்த பாண்டியர்கள் வளர்த்த மொழி, அப்படியாக பாண்டியர்களால் வளர்க்கப்பட்ட மொழி தான் இந்த தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாரு. கடலின் நீரை உடுத்திருக்கும் உலகத்தில் தலைமை தாங்கும் உயர்ந்த மொழி. இந்த உலகமே கடல் நீரைத்தான் ஆடையாக உடுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட உலகத்தில் தலைமை தாங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உயர்ந்த மொழி தமிழ் மொழி தான். வேற எந்த மொழியுமே அந்த அளவுக்கு உயர்ந்த மொழி கிடையாது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறாரு சுரதா. வெளிநாட்டார் மொழிக்கு சொற்கள் கொடுத்திருக்கும் வள்ளல் மொழி. வெளிநாட்டுக்காரங்களுக்கு சில இடங்களில் என்ன சொல்கிறதுனே தெரியாது. அப்போ மொழி எங்கேருந்து எடுக்கிறதுனே தெரியல. அப்படிப்பட்ட நேரத்தில் தமிழ் மொழியிலிருந்து நிறைய மொழியை அவங்க பெற்றிருக்கிறாங்க. அந்தளவுக்கு தமிழ் மொழியானது ஒரு வள்ளல் தன்மை கொண்டதாக, யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய குணமுடையவங்களை வள்ளல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழும் என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய மொழியை வெளிநாட்டாருக்கும் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய வகையில் கவிஞர் வெளிநாட்டார் மொழிக்கு சொற்கள் கொடுத்திருக்கும் வள்ளல் மொழி அப்படின்னு தமிழ் மொழியுடைய சிறப்பை பற்றி பேசுகிறார். அடுத்து பாருங்களேன், வன்மை மென்மை கொண்ட மொழி. தமிழ் மொழி வலிமையும் கொண்டது, அதே நேரம் மென்மையும் கொண்டது. இந்த ரெண்டும் கொண்ட ஒரே மொழி அப்படின்னு பார்த்தா அது தமிழ் மொழி மட்டும்தான் அப்படிங்கிறத கவிஞர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அடுத்தபடியாக குமரி மொழின்னு சொல்கிறாங்க. குமரி அப்படி என்றால் இளம் பெண் அப்படின்னு அர்த்தம். ஒரு இளமையான பெண் எப்படி அழகாக இருப்பாளோ அது மாதிரி தமிழ் மொழியும் அழகான மொழி அப்படிங்கிற அர்த்தத்தில், இளமையான மொழி அப்படிங்கிற அர்த்தத்தில் தமிழ் மொழியை குமரி மொழி அப்படிங்கிற பேரில் கவிஞர் குறிப்பிட்டுட்டு போகிறாரு. காப்பியங்கள் வடித்திருக்கும் ஆதிமொழி. தமிழ் மொழியில் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் இப்படியாக காப்பியங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட காப்பியங்களை வடித்திருக்கும், வடித்திருக்கும் என்றால் உருவாக்கியிருக்கும் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அப்படி உருவாக்கிய ஆதி மொழி, ஆதி என்றால் தொடக்கம், முதல் அப்படின்னு பொருள். அப்படியாக காப்பியங்களை உருவாக்கிய ஆதி மொழியாக இருக்கக்கூடியதும் இந்த தமிழ் மொழிதான் அப்படிங்கிறத கவிஞர் நமக்கு புரிய வைக்கிறார்.
அடுத்து பாருங்களேன். அறிவில் மூத்த வள்ளுவனை ஈன்ற மொழி தமிழே ஆகும். இந்த உலகத்திலேயே உலக பொதுமறை அப்படிங்கிற சிறப்பு திருக்குறளுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட திருக்குறளை உருவாக்குனவர் வள்ளுவ பெருந்தகை. அந்த வள்ளுவ பெருந்தகையை அறிவில் மூத்த வள்ளுவன் அப்படின்னு இங்கே சிறப்பாக கவிஞர் குறிப்பிடுறாரு. அப்படிப்பட்ட அறிவில் மூத்த வள்ளுவனையே ஈன்ற மொழி, ஈன்ற மொழின்னா பெற்றெடுத்த மொழி அப்படிங்கிற பேரில் தமிழை சொல்கிறாங்க. அறிவில் மூத்த வள்ளுவனை ஈன்ற மொழி தமிழே ஆகும் அப்படின்னு தமிழுடைய சிறப்பை மேலும் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பாருங்க. தேன் பிறந்த பின் மலர்கள் பிறப்பதில்லை, திசை பிறந்த பின் வானம் பிறப்பதில்லை, மீன் பிறந்த பின் குளங்கள் பிறப்பதில்லை, வேல் பிறந்த பின் இரும்பு பிறப்பதில்லை, தேன் சுரக்கும் தமிழ் பிறக்கும் முன்பே மற்ற தேசத்தார் பேசும் மொழி பிறக்கவில்லை, வான் பிறக்கும் முன் காற்று பிறந்ததுண்டோ, வையத்தில் தமிழ் போலும் சிறந்ததுண்டோ அப்படின்னு சொல்கிறாரு. பூக்கள் பிறந்ததுக்கு அப்புறம்தான் தேனே பிறக்கும், பூக்கள்லேருந்து தான் தேன் வரும். அந்த மாதிரி மலர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி தேன் பிறந்தது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது மலர்களினுடைய சிறப்பு அந்த தேன்லேயும் இருக்கிறது, அந்த அதனுடைய அழகுலும் இருக்குது. அந்த மாதிரி தமிழையும் நம்ம சொல்லலாம். அப்போது தேன் பிறந்த பின்னாடி மலர்கள் பிறக்காது, மலர்கள் பிறந்ததுக்கு அப்புறம்தான் தேன் பிறக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. திசை பிறந்த பின் வானம் பிறப்பதில்லை, வானம் பிறந்ததுக்கு அப்புறம்தான் திசைகள் பிறக்கும், வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்கிறாரு. அது மாதிரியே மீன் பிறந்த பின் குளங்கள் பிறப்பதில்லை, குளங்கள் உருவாகி, அதாவது அந்த நீர்நிலை உருவானதுக்கப்புறம்தான் மீன் பிறக்குமே தவிர மீன் பிறந்ததுக்கு பிறகு குளங்கள் பிறப்பது கிடையாது. அதே போல் வேல் பிறந்த பின் இரும்பு பிறப்பதில்லை, இரும்பு உருவானதுக்கப்புறம்தான் இரும்புலேருந்து வேலே பிறக்குது, ஆனால் வேல் பிறந்ததுக்கப்புறம் இரும்பு பிறக்காது அப்படின்னு சொல்கிறாரு. தேன் சுரக்கும் தமிழ் பிறக்கும் முன்பே மற்ற தேசத்தார் பேசும் மொழி பிறக்கவில்லை. தேன் மாதிரி சுரக்கக்கூடியது, தேன் அப்படியே சொட்டிக்கிட்டே இருக்கும், மேலும் மேலும் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட தேன் போல இனிக்கக்கூடியது தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி பிறக்கிறதுக்கு முன்னாடி மற்ற தேசத்தார், மற்ற தேசம்னா மற்ற நாடுகளில் பேசக்கூடிய மொழி பிறக்கவில்லை. தமிழ் மொழி பிறந்ததுக்கு அப்புறம்தான் உலகத்தில் மற்ற நாடுகள்ல எல்லாம் மற்ற மொழிகளெல்லாம் பிறந்துச்சு அப்படிங்கிற கருத்தை இந்த இடத்துல சுரதா அவர்கள் பதிவு பண்ணுறாரு. வான் பிறக்கும் முன் காற்று பிறந்ததுண்டோ? இந்த உலகத்தில் வானம் உருவானதுக்கு அப்புறம்தான் காற்றே உருவாகும். காற்று பிறந்ததுக்கப்புறம் வானம் பிறக்காது. அது மாதிரி தான் தமிழ் மொழியும் இந்த உலகத்தில் வானம் மாதிரி முதல்லையே பிறந்தது அப்படின்னு சொல்லி கவிஞர் பதிய வைக்கிறாரு. வையத்தில் தமிழ் போலும் சிறந்ததுண்டோ? இந்த உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்குது. வையம் அப்படின்னா வையகம் அப்படிங்கிறதுனுடைய ஒரு சுருக்கம்தான் வையம் அப்படிங்கிறது. வையகம் அப்படின்னா உலகம் அர்த்தம். இந்த உலகத்தில் தமிழ் போலும் சிறந்த மொழிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லவே இல்லை. ஆக இந்த உலகத்தில் எல்லா நிலையிலையும் தலைமை தாங்கக்கூடிய நிலையில் தமிழ் மொழி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற கருத்தை தான் சுரதா அவர்கள் இந்த கவிதை மூலமாக நமக்கு பதிவு வச்சிருக்கிறாரு. இந்த கவிதைக்குள்ளேயே நிறைய உவமைகளை கையாண்டிருக்கிறாரு. அந்த பாண்டியர்கள் மீசை வச்சிருக்கிறது வினாக்குறி போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மொழியிலையும் தமிழ் மாதிரி சிறந்தது எதுவும் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆக தமிழுக்கான சிறப்பு, அந்த தமிழுக்கான தலைமை பண்பு வேறு எந்த ஒரு மொழிக்குமே இல்லை அப்படிங்கிறத முழுக்க முழுக்க அடையாளப்படுத்துகின்ற வகையில் தலைமை தாங்கும் தமிழ் அப்படிங்கிற ஒரு கவிதையை சுரதா அவர்கள் படைச்சிருக்கிறாரு. தேன்மழை என்ற கவிதை தொகுப்பில் தான் இந்த தலைமை தாங்கும் தமிழ் என்ற தலைப்பில் அமைந்த அந்த கவிதையானது இருக்கின்றது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. நன்றி.